சுவர்ணபூமி ஏர்போர்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு இம்பார்ட்டண்ட்டு நல்ல முக்கியமான விஷயம் என்னென்னா வந்து மேருமலையை வச்சு, மேருமலை தானே, மேருமலையை வச்சு பாற்கடலை கடைஞ்சி அமுதம் எடுக்கிறாங்க. ஒரு பக்கம் ஒரு பக்கம் தேவர்கள், ஒரு பக்கம் அசுரர்கள்.
வாசுகி பாம்பு மேலே இன்னும் பக்கம் அசுரர்கள்.
அவர் பெருமாள் மேலே இருக்காரா?
ஆமாம்,
அவர் தான் அந்த விஷத்தை எடுத்து சாப்பிட்றது.
அவர் சிவன், இது பெருமாள்.
ஓ, இது பெருமாள்.
சங்கு சங்கு சக்கரத்தோட இருக்கு. சங்கு
ஆ, இது பெருமாள்னு தெரிஞ்சு போச்சு. ஆ ஆ
அந்த ஆமை, அந்த ஆமை ரூபம் தான் பெருமாள்.
ஓகே.
வாசுகிங்கிறது பாம்பு, சரிங்களா?
ஆ ஆ
அது பெருமாள் உருவமாக போட்டிருக்காங்க. இந்த பாற்கடல் கடையும் போது நிறைய விஷயம் வருது.
ஆ ஆமாம்.
லக்ஷ்மி தேவி வராங்க.
ஆ
ஆழகால விஷம் வரும்போது என்ன பண்ணுறாரு, அதை சிவனுக்கு கொடுக்குறாங்க.
ஓகே.
சிவன் வந்து விஷத்தை சாப்பிட்டதுக்கப்புறம் அவருக்கு கழுத்தெல்லாம் நீலகண்டன்ற பேர்.
ஆ
பார்வதி வந்து உல உனக்குள்ளதான் என் உலகமே இருக்கு, நீ சாப்பிட்டா உலகம் அழிஞ்சிடும்னு சொல்லிட்டு கழுத்தோட பிடிச்சிடுறாங்க.
ஆ ஆ
ஸோ அதனால நீளமாக கலர் மாறிடுது.
ஓகே.
அதனால தான் அவர் நீலகண்டன் ஒரு பேரே ஏற்படுது.
நீங்கள் சொல்கிற கதையெல்லாம் இந்த வீடியோவில் வருதுங்க.
ஆ ஸோ இந்த பாற்கடலில் பல விஷயங்கள் வருது.
ஆ
இந்த பாற்கடலில் தான் காமதேனு வருது, பாற்கடலில் தான் கல்ப விஷயம் வருது, லக்ஷ்மி வருது, சரிங்களா?
ஆ ஆ ம் ம்
அதில் விஷமும் வருது.
ம்
விஷம விஷம வந்து இவர் சிவன் எடுத்து ஏற்றுக்கிட்டு சாப்பிட்டுட்டு காப்பாற்றிடுறாரு.
ஆ
ஸோ இந்த பாற்கடலை கடைய கடைய பல விஷயங்கள் வருது. இந்த பக்கம் வலது பக்கம் இருக்கிற ஒரு தேவர்கள், இடது பக்கம் அசுரர்கள் இருக்கிறாங்க.
ஓகே. ம்
என்ன ஆகுது, வாசுகியோட தலை எங்கே இருக்குது, வால் பகுதியில் தேவர்கள் இருக்கிறாங்க.
ம் ஆமாம்
அதை கடையும் போது அதுக்கு வலிக்கும்ல, விஷத்தை கக்கி என்ன என்ன இதுன்னா, இது அசுரர்களுக்கு வந்து வெல்லணும், டாமினேஷன் பண்ணணுன்ட்டு, சரிங்களா?
ஆமாம். ஆ ஆ
அதனால என்ன பண்ணுறாரு பெருமாள் வந்து, நீங்கள் தலைப்பகுதி எடுத்துக்கோங்கப்பா அப்படின்றாரு.
ஆ ஆ
அதனால என்ன பண்ணுறாங்க, அவங்க க கஷ்டப்படுறாங்க விஷம் கக்கும்போது.
ஆ ஆ
அப்புறம் என்ன ஆயிடுது, விஷம் இது. அப்புறம் அமுதம் வந்த உடனே அதை எடுத்துகிட்டு ஓடி போயிடுறாங்க.
ம் ம் ஆ
யார்? அசுரர்கள். அப்போ பெருமாள் என்ன பண்ணுறாரு, மோகினி அவதாரம் எடுத்து அவங்கள்ட்டேருந்து விஷத்தை வாங்குற போது என்ன ஆகுது, அதில் ஒருத்தன் சாப்பிட்றான் ஒரு அசுரன்.
ஆ ஆ
அவன் வந்து ரெண்டாக கட் பண்ணுறாரு சக்கராயுதத்தில்.
ஆ ஆ
தலையே இருக்கிறது ராகு, உடம்புல இருக்கிறவன் கேது.
ஓகே
ஸோ அவங்களும் காலம் வரைக்கும் அதாவது இதை கொடுக்குறாரு தேவர்களுக்கு.
ஓகே.
அந்த மோகினி அவதாரம் எடுத்து அந்த அமுத குடத்தை மீட்டு கொண்டு வந்து தேவர்களுக்கு கொடுக்குறாரு.
ஆ ஆ ஆ
தேவர்கள் அதை சாப்பிட்டுட்டு நிச்சயமாக நல்ல விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் கதை.
ஓகே.
அந்த கீழே இருக்கிற அந்த ஆமை வந்து கூர்ம அவதாரமாக எடுத்திருக்காரு.
ஆ
இந்த பாம்பு வந்து வாசுகி பாம்பு, சரிங்களா?
ஆ
அந்த வாசுகி பாம்பை கயிறாக கடையிறாங்க.
ஆ ஆனால் ஆனால் பெருமாள் வந்து இங்கே மே பெருமாள் அங்கே கிடையாது, இங்கே தான் இருக்கார்.
அந்த மேருமலை மே அது ஆ பெருமாள் இங்கே தான் இருக்காரு.
அவங்க சும்மா இங்கே வச்சுருக்காங்க.
அது அதை வந்து டிஸ்பிளேக்காக பெருமாள் அப்படி அதுக்காக வச்சிருக்காரு.
புரியுது புரியுது புரியுது.
அதான்.
ஆனால் பெருமாள் இங்கே தான் இருக்கார்.
ஆமாம், பெருமாள்னா கீழே வந்து தாங்குறாரு, அந்த மலையை தாங்குறாரு அவர் உடம்பு.
ஆ ஓகே.
இதுதான் கதை.
மக்களே, ஒரு நல்ல கதையை கேட்டீங்க. இந்த புராணத்தில் ஒன் மினிட், அவருக்கு ஃபோட்டோ எடுத்து கொடுங்க. ஒரு சூப்பரான ஒரு புராண கதை, புராணத்தில் நடந்ததாக நம்பப்படக்கூடிய கதை. அதை நம்ம இப்போ கேட்டுருக்கோம். எல்லாரும் பார்த்து மகிழ்ந்து கொள் கொள்ளுங்கள்.
ஒரு நாகமஷா.
வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே மக்களே, பாய்.